நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட செல்வராணி மேடம் அவர்களுக்கு மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு பிறந்திருக்கு. இந்த வருடத்திய முதல் கடிதம் உங்களுக்கு தான். புது வருடம் எல்லா விதமான நன்மைகளையும் சகல சௌபாக்கியங்களையும் அனைவருக்கும் கொடுக்கணுங்கிற வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம். நம்ம தமிழ் மக்கள் தான் எல்லாத்தையுமே நல்லதா உயர்ந்ததா நினைக்கும் குணமுடையவர்கள். கெட்டதை கூட நல்லதாவே நினைப்பாங்க. ஒருத்தருக்கு கடுமையான ஜுரமா இருக்கும், அதை நல்ல ஜுரம்பாங்க. நிறைய மகசூல், அதிக மகசூல்னு சொல்ல மாட்டாங்க, நல்ல மகசூலுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்படி எல்லாத்தையும் நல்லதுன்னு சொல்பவர்கள் தான் தமிழர்கள். ஏதாவது பேசி முடிச்ச பிறகு புறப்படட்டுமான்னு சொல்றதுக்கு முன்னால நல்லதுங்க, மறுபடியும் சந்திப்போம்னு முடிக்கும் நற்குணம் உடையவர்கள் நம்ம தமிழர்கள். நல்ல தமிழ் மக்கள். இந்த வருஷத்துல நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுப்போம், அவங்க கூட நல் உறவை வச்சுக்கிப்போம். நட்பு வாழ்நாள் முழுக்க தொடர முயற்சி செய்வோம். ஒரு பக்கம் நண்பர்களை பற்றி எழுதும்போது நல்ல நண்பர்கள்னா நல்ல புத்தகங்களுக்கு முதலிடம் கொடுக்கலாம். மாசத்துக்கு ஒன்று, ஆறு மாசத்துக்கு ஒன்று அல்லது வருஷத்துக்கு ஒரு நல்ல புத்தகம் வாங்குவோம், அதை படிப்போம். அங்கங்க புத்தக திருவிழாக்கள், கண்காட்சிகள் நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. இப்போ கூட நமது சென்னை மாநகரத்தில் நடைபெற்று கொண்டிருக்கு. ஒரு எட்டு அங்க கூட போய் பார்த்துட்டு வருவோமே. இலங்கை தமிழர்கள் அடுத்தவர்கள்கிட்ட புத்தகம் வாங்கி படிக்க மாட்டாங்களாம், சொந்தமாக காசு கொடுத்து புத்தகம் வாங்கி தான் படிப்பாங்களாம். இலங்கையில் நடந்த ஒரு புத்தக கண்காட்சியில் எட்டு நாளில் நாலரை கோடி ரூபாய்க்கு புத்தக விற்பனை நடைபெற்றதா ஒரு தகவல். செல்வராணி மேடம், நூறு ரூபாய் மதிப்புடைய புத்தகம் ரொம்ப அருமையான புத்தகம்னா ஐயாயிரம் ரூபாய் கூட கொடுத்து வாங்கிடுவாங்களாம் ஈழத்தமிழர்கள். இதுக்கு நூல் எடுக்க வைப்பதுன்னு சொல்றாங்க. எங்களுடைய அலுவலகத்தில் கூட நண்பர்கள் சந்திரசேகரன், நட்ராஜன், அருணன், அண்ணாமலை பாண்டியன் எந்த விசேஷத்துக்கு போனாலும் புத்தகங்களை தான் அன்பளிப்பாக கொடுப்பாங்க. ஏன்னா நாம் காசு கொடுத்து எந்த புத்தகத்தையும் வாங்குறதே கிடையாதே. அவ்வளவு நல்ல பழக்கம் நம்மக்கிட்ட. மறுபடியும் நல்லா வருது பார்த்தீங்களா? இன்னொரு நல்லது இந்த வருஷத்தில் செய்வோம். அதாவது எங்கே பார்த்தாலும் இப்போ மரங்களின் எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது. இருக்கிற மரங்களையும் வெட்டிக்கிட்டே இருக்கிறோம். புதுசாக மரக்கன்றுகளை சிலர் நடுறோம், பலர் அதையும் செய்யறதில்ல. நட்ட கன்றுகளை பராமரிக்கிறோமான்னு கேட்டால் இல்லைங்கிற பதில் தான் வருது. நட்டுட்டா மட்டும் போதாது, நட்ட கன்று மரமாகும் வரை பராமரிப்பதும் நமது கடமை. அதனால ஒரு குறிக்கோள் கடமையாக செய்வோம். எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அங்கெல்லாம் மரக்கன்றுகளை நடுவோம், அவற்றை மரமாக்குவோம். செல்வராணி மேடம், நல்ல விஷயம்தானே? மறுபடியும் நல்லா வந்துடுச்சு, நல்லதுங்க. இப்படிக்கு உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.